ஃபஸ்ட்டு நாங்கள் தோட்டத்தில் ஒரு 10 ஆடு வளர்த்திருந்தோங்க. அதே உங்களுக்கு பார்க்கும்போது வருஷம் 50,000 1 லட்சம் குட்டியில் விற்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து எங்கள் பையன் வந்து காலேஜ் முடிச்சது சரி ஒரு விவசாய இதில் பார்க்கும்போது ஆட்டு பண்ணை வளர்க்கலாம்னு ஒரு யோசனையில் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு 35 ஆட்டில் ஃபார்ம் ஆரம்பித்தேங்க. இப்போ 300 ஆடு வச்சுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு வேறு வேறு ஆடு வச்சுருந்தேங்க. இந்த ஸ்ரோஹி, நாட்டாடு இதெல்லாங்க. அதெல்லாம் இப்போ கொடுத்துட்டுங்க. இப்போ தலைச்சேரி கேரளா ப்ரீடு வச்சுருக்குறேங்க. இது வந்துங்க உங்களுக்கு நாம் நல்லா இது பண்ணும்போது க்ரோத்து நல்லா வருங்க. ஒரு ஆடு ஒரு குட்டி போட்டுதுன்னா 4 கிலோ வெயிட்டில் வருங்க. அப்படி பார்க்கும்போது நாம் பெரிய லெவலில் பண்ணும்போது இது தான் பண்ணால் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக நாங்கள் பண்ணுறோங்க. தலைச்சேரி ஆடுங்க இப்போ வந்து நாங்கள் வந்து பரண் மேலே அமைச்சிருக்கிறோங்க. ஏன்னா மழை காலத்துலலாம் உங்களுக்கு அந்த காலெல்லாம் தரையில் படாது. தரையில் பட்டதுன்னா நோய் வரும். ரொம்ப சகதியாக இருக்குங்களா நடமாடுறதுக்கு. அதனால் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு கேப்பின் போட்டு தனித்தனியாக இப்படி அமைச்சு பொட்டு புண்ணாக்கு அடர் தீவனம் ரெண்டும் அதுக்கு பாக்ஸ் மாதிரி அமைச்சுங்க கொடுத்துருக்குறோம். டெய்லி நாம் வாட்ச் பண்ணணுங்க. நாம் ஆள் வச்சாலும் நாம் வந்து நாம் அதை பார்த்துக்கணுங்க. டெய்லி ஒரு தடவையாவது நாம் பார்க்கணும். பிபிஆர் வருங்க, எஃப்எம்டி வரும். அது வரும்போது நாம் நல்லா கவனித்து பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன். 4 கிலோ வெயிட்டில் போடுங்க. நாம் அந்த அளவுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கணுங்க. வந்துங்க வேலி மசால், மல்பேரி, அகத்தி, கோயப்பஸ் 4 இதுங்க. அடர் தீவனம் வந்து பொட்டு, புண்ணாக்கு, கோதுமை தவிடு. முதல்ல வந்து தரையில் தான் வளர்த்திருந்தாங்க. தரையில் வளர்த்தும் போது உங்களுக்கு மழை பெஞ்சதுன்னா ஈரக்கசிவெல்லாம் இருக்குங்களா, அப்போ வந்து குழாம்புல நோய் வரும், நோய் தாக்குது. அதனால் பார்த்துட்டு நாங்கள் இப்போ வந்து இந்த பரண் மேலே அமைக்கிறது வந்து நாங்களே இது பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு செட்டு வச்சுருந்தோங்க. இப்போ 7 செட்டு எங்கள் ஃபார்மில் போட்டிருக்குறோங்க. அது ஒவ்வொரு ஆட்டுக்கு ஒவ்வொரு கேப்பினுங்க. அது வந்துங்க இப்போ வந்து 10 ஆடு தண்ணி குடிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒட்டுக்கா இருந்ததுன்னா வந்து கொஞ்சம் ஒரு உஷாரான ஆடுகளாக இருந்ததுன்னா ஒன்றும் ஃபஸ்ட்டு சாப்பிட்ரு, வீக்கான ஆடு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து தள்ளி நின்றுக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு எது குடிச்சது எதுன்ட்டு தெரியாது. அதனால இப்போ தனித்தனி கேப்பனாக இருக்கும்போது அது அந்த ஆட்டுக்கு வச்சது குடிச்சதா இல்லையான்னு நம்ம பார்த்துக்கலாங்க, செக் பண்ணிக்கலாம். முதல்ல வந்துங்க 4 அடியில் போட்டேங்க. கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்குறேங்க இப்போது அதிகமாக. ஏன்னா புழக்கையெல்லாம் கீழே விழுந்து வலிக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்க. இது நம்ம தோட்டத்துக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு தோட்டத்தில் பயிர் பண்ணால் அதுக்கு வந்து உரம் வந்து இதே தாங்க, ஆட்டு புழக்கையாக தான் வைக்கிறாங்க. இந்த செயற்கை முறையில் இருக்கிற உப்பு, யூரியா இதெல்லாம் வைக்கிறது இல்லைங்க. தாயாடு 300 ஆடு இருக்குங்க. குட்டி ஆடு அதில் ஒரு 100 ஆடு இருக்குங்க. 90 கிலோ வரைக்கும் வளர்க்கலாங்க. இது வந்துங்க அதே இது வந்து ப்ரீடுக்காக வளர்க்குறது வந்து 100 கிலோவில் வருங்க. மழை காலத்துலேங்க சுடுதண்ணி தாங்க. சுடுதண்ணி வச்சு ஒவ்வொன்றுக்கு கொஞ்சம் குளிர் இல்லாமல் கொஞ்சம் லேசாக சூடு பண்ணி கொடுத்துருவோங்க. வெயில் காலத்தில் வந்து எங்களுது பக்கத்தில் ஃபார்ம் பக்கத்தில் இல்லை நிறையா மரம் வச்சுருக்குறோங்க. அந்த டெம்பரேச்சர் எப்போது ஒரே அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வெயில் அதிகமாக உங்களுக்கு தாக்காது. பாருங்கள், இதுகெல்லாம் சினையாடுங்க.
இதுகளுக்கெல்லாம் பசுந்தீவனமும் கோதுமை தவிடும் பொட்டும் தான் கொடுப்பாங்க. புண்ணாக்கு ஸ்டாப் பண்ணிடுவோங்க. அந்த செலவை குறைச்சிருவோம் சினையாட்டுகளுக்கு. இப்போ வந்துங்க பகலில் ஆட்கள் எல்லாம் இருப்பாங்க, பார்த்துக்குவாங்க. நைட்டு வந்து நாங்கள் கேமரா செட் பண்ணியிருக்கிறோங்க. நாங்கள் கேமரா மூலியமாக பார்த்துக்குவோங்க. அது வந்து அப்போவே மானிட்டர் பண்ணி பார்த்துக்குவோங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எத்தனை நாள் ஒரு குட்டி போடும் அது ஆடுங்க? எத்தனை நாள் கழிச்சு குட்டி போடுன்ற ஒரு ஆடு சினையா 5 மாதம், 140 நாள்.
5 மாதங்க. ஆமாங்க, 140 நாள். நாங்கள் வந்து எல்லாமே டேட் எழுதி வச்சுருவோங்க. கிராஸ் பண்ணி இத்தனை நாள் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஆட்டுக்குமே போர்டு வச்சு அதில் எழுதி வச்சுருக்கோம், நோட் பண்ணிக்குவோங்க. கரெக்டாக அந்த டைம் ஆனால் நாங்கள் அப்போ வந்து ஆளுக பகலில் இருப்பாங்க, நைட்டு நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்குவோங்க. இப்போ பார்த்ததெல்லாம் சினையாடுங்க. இனி பார்க்குறதெல்லாம் வந்துங்க குட்டி போட்ட தாயாடுங்க. குட்டியில் பார்க்கலாம் வாங்க.
அம்மா, இப்போ இந்த ஆடுங்க வருஷத்துக்கு எத்தனை குட்டிங்க போடும்?
2 வருஷத்துக்கு 3 ஈத்து போடுங்க.
2 வருஷத்துக்கு 3 குட்டி போடும்.
3 ஈத்து போடுங்க. ஒரு சில ஆடுக உங்களுக்கு 3 மாதத்துலேயே கிராஸ்க்கு வந்துடுங்க. ஒரு சில ஆடுக 5 மாதம் ஆகுங்க. அதனால் வந்து உங்களுக்கு 2 வருஷத்துக்கு 3 ஈத்து போட்டுருங்க.
2 குட்டி 3 குட்டி போடும்.
2 குட்டி 3 குட்டி போடுங்க. எல்லாமே ஒரே 4 குட்டியும் போடுங்க. அது ஆட்டை பொறுத்தளவு இருக்குதுங்க.
அம்மா, இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் குட்டி போடுது இல்லைங்களா? அது 3 குட்டி போடுதுங்க.
ஆமாங்க.
பால் எப்படிங்க அதுவே இது பண்ணிட்டு
பால் அதுக்கு ஒவ்வொரு 3 குட்டி போட்டாலுமே அந்த ஆடுகளை அதே போதுங்க. 4 குட்டி போட்டாலும் காப்பாற்றிடுங்க. அதை அதுக்காகத்தான் நாங்கள் இந்த தலைச்சேரியே ஆடை தேர்ந்தெடுத்தது.
இந்த பாலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், பாலுக்காகங்க எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
ம் சரி.
குட்டி போடும்போதே உங்களுக்கு அதுதான் 4 கிலோ சைஸில் வருது. உங்களுக்கு 3 மாதத்தில் நாங்கள் 15 கிலோ கொண்டாந்துருவோங்க.
அம்மா, இப்போ இந்த குட்டி போடுது பார்த்தீங்களா, அந்த குட்டி என்ன விலைமா இருக்கும்?
ஆமாங்க. குட்டி வந்துங்க ஒரு 2 2.5 கிலோ சைஸில் பிறக்குங்க. உங்களுக்கு வந்து அது வந்து மாதம் 5 கிலோ வெயிட்டு கூட்டிகிட்டு வருங்க. 2 மாதத்தில் ஒரு 14-15 கிலோ வெயிட்டு நம்ம எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஊட்டச்சத்து கொடுத்து நல்லா பராமரிக்கணுங்க. குட்டிகளுக்கு பால் வந்து இப்போ குட்டி இப்போ பிறந்ததையுமே கரெக்டாக டைமுக்கு காட்டணுங்க. அதிகமாக காட்டினாலும் உங்களுக்கு லூஸ் மோஷன் போயிருங்க. அதெல்லாம் நல்லா கவனிக்கணுங்க. இப்போ வந்துங்க இதுக்கு தனியாக எதுவும் கிடையாதுங்க. அதே பொட்டு புண்ணாக்கு இதுதான் கொடுக்குறோங்க. தனியாக வந்து அதே மாதிரி பசுந்தீவனமும் வேலி மசாலா, அகத்தி, மல்பேரி இந்த மாதிரி தான் கொடுக்குறோங்க.
அதுதான் ஊட்டச்சத்து.
அதே போதுங்க, அதே போதும். அதுக்கு உங்களுக்கு பால் நல்லாயிருக்கு. ஆமாங்க. அது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ போட்டதே ஒரு 10 நாளைக்குங்க நம்ம கரெக்டாக குட்டிக்கு தேவையான அளவு மட்டும் காட்டிட்டு மீதி இருக்கிறத வந்து கறந்து விட்டுறணுங்க. அப்புறம் 10 ஒரு 20 நாள் ஆச்சுன்னா அதே உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கு. அப்போ பால் வந்து கரெக்டாக போயிருங்க. 3 குட்டி போட்டுதுன்னா 3-4 குட்டி போட்டுதுன்னா அந்த அளவுக்கு. அது வரைக்கும் நம்ம வந்து வயிறு நம்மனதையுமே எடுத்துட்டு மீதி பாலை கறந்து விட்டுறணுங்க. மடியிலேயே அப்படியே விட்டாதான் அதுதான் மடி நோய் தாக்குறதுங்க. இதில் அது அதிகமாக பால் தலைச்சேரிங்கிற போது உங்களுக்கு 3/4 லிட்டரு இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால 3 குட்டிக்கு தேவையான அளவு நம்ம காட்டிட்டுங்க கரெக்டாக காட்டணும். அதுதான் பராமரிக்கிறதா ரொம்ப கஷ்டம். குட்டி ஃபஸ்ட்டு இப்போ 3 மாதத்துக்கு பராமரிக்கிறதா ரொம்ப கஷ்டங்க. ஆனால் நல்லா கவனிக்கணும். பால் குடிக்கும்போது மட்டும் தாய் பக்கத்தில் விடுவேங்க, காலையிலேயுமே சாயந்தரமும்.
ம் ம்
அப்புறம் இந்த மாதிரி தனியாக கேபின் இருக்குங்க.
ம்
ஒவ்வொரு கேபினும் தனித்தனியாக இந்த இளங்குட்டியிலையெல்லாம் விட்டுருவோங்க.
ம்
இது ஒரு 10-20 நாள் ஆனால் மறுபடியும் அதுக்கு பாருங்கள் ஒரு கேபின் இருக்குங்க. வாங்க பாருங்கள், இந்த குட்டிகள்லாங்க 20 நாள், ஒரு மாதம், 30 நாள், 50 நாள் ஆன குட்டிங்க.
ம்.
இதெல்லாம் தனியாக விட்டுருவோங்க. இது சாப்பிட்டு பழகிறதுக்கு தலை கட்டி விட்டுருவோங்க, சாப்பிட்டு பழகிக்கு. அப்புறம் இது ஒரு மாதம் அதிகமாகச்சுன்னா இது மறுபடியும் தனியாக கேப்புன்னு இந்த மாதிரி தனித்தனியாக விட்டுருவோங்க. எதுக்காக குட்டி வந்து முதல்ல வந்துங்க அது பால் குடிக்கிற குட்டிங்க.
ம்.
ஒரு 20-30 நாள் ஆயிடுச்சுன்னா பல்லு பர பரன்னு இருக்கிறக்காக அதுக்காக பொட்டு புண்ணாக்கு கலந்து விட்டுருவோங்க.
ம்.
இது கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டு பழகுச்சுன்னா சாப்பிட்டு பழகிக்கிங்க.
ம்.
சாப்பிட்டு பழகும்போது உங்களுக்கு க்ரோத்து நல்லா வருங்க.
ம்.
இது பாருங்கள், பால் குடிக்கிற டைம் ஈவினிங் ஆயிடுச்சுங்க. அதனால இப்போ எல்லாம் பாலுக்கு எடுத்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்குது பாருங்கள்.
ஒரு ஆவலா இருக்காங்க. ம்.
ஆர்வமாக இருக்குதுங்க பால் குடிக்கிறதுக்காக. அந்தந்த இதுக்குங்க இப்போ வந்து அந்த இது எதுக்கு போட்டிருக்குறாங்கன்னா அந்தந்த ஆடு அடையாளம் தெரியறதுக்காக இப்போ நம்பர் போட்டிருக்குறாங்க.
ம்.
கரெக்டாக நம்பர் அப்போ தானே உங்களுக்கு தெரியும். எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் தெரியாது. அந்தந்த ஆட்டுகளுக்கு அந்தந்த குட்டி எடுத்துடுறாங்க பாருங்க. எடுத்து பாருங்க.
<unintelligible>
போங்க போங்க.
அதே மாதிரி 2 3 அதுவே குடிக்கிற குட்டியை எடுத்து விடுங்க. இந்த 58 எடுத்து விடுங்க. அப்படியே எல்லாம் அவர் எடுத்து எடுத்து விட அப்படியே எடுத்து.
இப்போ பாருங்கள், அந்தந்த ஆட்டுகளுக்கு அதே நம்பரு, குட்டிகளுக்கு அதே நம்பர் போட்டதுனா தான் உங்களுக்கு அடையாளம் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நிறைய குட்டிகள் இருக்கிறதுனால இப்படி விட்டதுனா தான் உங்களுக்கு ஆடு இப்போ தீவனம் நாம் ஃபுல்லாக ஆட்டுக்கிட்டேயே விட்டாங்க. அது தீவனம் சாப்பிடறதுக்கு விடாது, தண்ணி குடிக்கிறதுக்கு விடாது. இப்போ 1 2 வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க, 10 20 வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. நாங்கள் வந்து எல்லா இதுக்குமே பண்ணை ரெடி பண்ணி கொடுக்குறக்கு பார்த்து இது பண்ணுவோங்க, செட் பண்ணி கொடுப்போம். 50 60 குட்டி வேணாலும் எடுக்கலாங்க.
ஓ! பண்ணைங்களுக்கும் குடுக்குறீங்க. புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு.
எல்லாமே கொடுப்போங்க. உங்களுக்கு பண்ணை ஆரம்பிக்கிறது எப்படின்னு கேட்டாலுமோ அதுக்கு தகுந்த மாதிரி லேபரெல்லாம் வச்சுருக்குறேங்க. செட் பண்ணி எல்லாமே போய் இடமெல்லாம் பார்த்துட்டு வந்து எல்லாம் ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருவோங்க. முதல்ல நானும் எங்கள் பையனெல்லாம் பராமரிச்சுட்டு இருந்தேங்க. இப்போ வந்து ஆடு அதிகமாக இருக்க இருக்க நாங்கள் ஆட்கள் போட்டிருக்கிறோங்க. ஒரு 10 ஆள் வேலை செய்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஃபார்முக்கு இந்தந்த வேலைன்னு நாங்கள் எல்லாம் கொடுத்துருவோங்க. அவங்க பார்த்து செஞ்சுக்குவாங்க. இப்போ எங்கள் தம்பி வெளியில் போயிட்டாப்பிள்ளைங்க, அதனால் நான் வந்து இன்டர்வியூ கொடுக்குறதா ஆச்சுங்க. இப்போ உங்களுக்கு வந்து எது டவுட்டாக இருந்தாலும், இப்போ ஆடு எடுக்கிறவங்க எந்த இது டவுட்டாக இருந்தாலுமே இப்போ தம்பிக்கு கால் பண்ணிக்கலாங்க. இல்லை மேனேஜர் பையன் இருக்கிறான், அந்த தம்பி நம்பர் இதுலேயே இருக்குது, அதுக்கு பேசிக்கலாங்க. ஆடு எந்த ஆடு வேணுமோ, குட்டி ஆடு வேணுமோ, சினை ஆடு வேணுமோ, தாயாடு வேணுமோ, எது வேணாலும் எங்கள் ஃபார்முக்கு வந்தால் எல்லாமே கிடைக்குங்க. நான் சப்போர்ட் பண்ணேங்க. ஆனால் இருக்கிறவங்களாம் படிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வேறு ஒரு இப்போ ஆஃபீஸுக்கு போகிறத விட்டுட்டு இது எதுக்கு பண்ணுற, ஆட்டு பண்ணையை ஆரம்பிக்கிற, இந்த காலத்துலேயும் போய் ஆட்டு பண்ணையை ஆரம்பித்தா பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் எங்கள் பையன் வந்து இது ஒரு தொழில், நம்ம செய்கிற தொழில் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலை வந்துங்க நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 35 ஆடுகளில் இருந்து இப்போ ஒரு 300-400 ஆடு வரைக்கும் நாங்களே எல்லாம் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கிறோங்க. இதில் பெரிய லெவலில் வரணும்னு சாதிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா சாதிச்சிட்டாப்லைங்க. அதே மாதிரி அவனுக்கு அனுபவபூர்வமாக எல்லா இது ஆட்டில் உங்களுக்கு என்னென்ன நோய் வந்ததுனால அவனை அனுபவமாக எல்லாமே டாக்டர் மாதிரி எல்லாம் பார்த்துக்குவாப்பிள்ளைங்க. அதனால் இதில் வந்து உங்களுக்கு நம்ம கஷ்டப்படுற அளவுக்கு நம்மளுக்கு ஊதியம் கிடைக்குங்க.